கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்று விடுகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக இரண்டு கொரிந்தியர் புத்தகம் நான்காவது அதிகாரம் வசனம் நான்கை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கினான். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். பாவத்தின் கொடூரை குறி கொடூரத்தை பாவத்தின் கொடூரத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம் ஒவ்வொரு நாளும். பாவத்தினுடைய பலன் என்ன? என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாவம் ஒரு மனிதனுடைய மனதை குருடாக்கி விடுகிறது. அவர்கள் எவ்வளவு படித்தவராக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய அந்தஸ்து உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, பாவ வெறி, பாவ உணர்வு அவருடைய சிந்தனையை சிதைத்து விடுகிறது, ஒரு மந்த புத்தியை ஏற்படுத்தி விடுகிறது. பாவத்தின் கொடூரம், பாவம் செய்யும் பொழுது அந்த பாவ உணர்வு இல்லாமல் ஆக்கிவிடுகிறது. பிரியமானவர்களே, நான் வாழக்கூடிய உலகத்தை பாருங்கள். இனி மனிதன் மிருகமாய் மாறிக்கொண்டு வருகிறான். நண்பர் நண்பர்களுக்குடைய நண்பர்களுக்கிடையே கொலைகள். ஒரு மனிதன் மனிதனை வாழை மரத்தை வெட்டுவது போல வெட்டி சாய்க்கிறான். ஒரு நாள் பேப்பரில் படித்து பாருங்கள் பிரியமானவர்களே, ஜனங்கள் மனிதாபம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள், ஈவு இரக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். என்ன காரணம்? பாவ உணர்வு, பாவத்தின் வெறி அவருடைய சிந்தனையை சிதைத்து விடுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பாவம் நம் மனதை குருடாக்கி விடுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சிம்சோனுடைய வாழ்க்கையை பாருங்கள். தேவனுடைய வல்லமை பெற்ற சிம்சோன், தேவனுடைய பலத்தை பெற்ற சிம்சோன் விபச்சார பாவத்தை அவன் விரும்பி ஓடி அந்த விபச்சாரியின் மடியில் படுத்து கொண்டிருந்த போது அவனை கண்டுபிடித்து அவனை பிடித்து இழுத்து அவனுடைய கண்களை குருடாக்கி விட்டார்கள். பிரியமானவர்களே, தேவனுடைய வல்லமை பெற்ற சிம்சோன் பாவம் அவனுடைய கண்களை குருடாக்கி விட்டது. இந்த கால நேரத்தில் கேட்கிற அருமையான தேவனுடைய ஜனங்களே, சிந்தித்து பாருங்கள். பாவம் செய்ய வேண்டாம். பாவத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள். பாவத்தை விட்டு ஓய்ந்திருங்கள் என்று வேதம் சொல்கிறது பிரியமானவர்களே. எனவே பாவத்தை நாம் விட்டு விலகுவோம். தேவனுடைய மகிமையான சுவிசேஷத்தின் இந்த ஒளி என் அநேகருக்கு தெரியவில்லை. என்ன காரணம்? பாவம் அவருடைய மனதை குருடாக்கி விடுகிறது. கண்களுக்கு தெரியவில்லை. தேவனுடைய மகிமையின் வெளிச்சம், இந்த சத்திய ஒளி அநேக மக்களுக்கு தெரியவில்லை. என்ன காரணம்? பாவம் மனதை, கண்களை குருடாக்கி விடுகிறது பிரியமானவர்களே. எனவே பாவம் செய்ய வேண்டாம். கிறிஸ்து இயேசுனுடைய அந்த மகிமையின் ஒளி, அவருடைய பிரகாசம் நாம் காண வேண்டும் பிரியமானவர்களே. பாவத்தை விட்டு ஓய்ந்திருப்போம். இப்படிப்பட்ட வாழ்க்கையை தேவன் தருவராக. நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சாமி. கர்த்தாவே, இந்த காலை நேரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் சாமி. பாவம் ஒரு மனிதனை குருடாக்கி விடுகிறது ஆண்டவரே. உன் மகிமையின் வெளிச்சத்தை பார்க்காதபடி மனதை குருடாக்கிறது ஆண்டவரே. இப்படிப்பட்ட பாவத்தை செய்யாதபடி எங்களை காத்துக்கொள்ளுங்க. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒரு பாவமில்லாத வாழ்க்கை வாழ கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இதனால் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.